Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். கன்னியாகுமரி எம்பியான விஜய் வசந்த் அவர்களை மடக்கி நாம் தமிழர் கட்சியினர் வந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் வந்து எப்படி பதில் சொன்னார் அப்படின்றது நிறைய இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு எம்பியை மடக்கி நாம் தமிழர் கட்சியினர் வந்து கன்னியாகுமரியில் இருக்கிற கனிம வள பிரச்சனை, அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனைகளையும் ஒன்று ஒன்றா சொல்லி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்கும் போது அதுக்கு நிதானமாக பதில் சொன்ன விஜய் வசந்த் அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து எத்தனை பேர் இதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்றது தெரியல. கேட்காம கார்லேயே நின்றுட்டு போகிற கனிமொழி மாதிரி இல்லாமல் இறங்கி மக்களிடையே வந்து, அதுவும் நாம் தமிழர் கட்சி உங்களை எதிர்க்கிற கட்சியாக இருக்க போயுமே அவங்க சொல்கிறது சரின்ற பட்சத்தில் அதை கேட்குற விஜய் வசந்த் அவர்களுக்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். இதில் வந்து ஹிம்லர் மற்றும் வந்து நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து சேர்ந்து வந்து யாரை மறைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கன்னியாகுமரி எம்பியை மறைச்சிருக்காரு, சீலன்லாம் வந்து இருந்திருக்காரு அங்கே. அவங்க வந்து நிறைய கேள்விகளை முன்வைக்கிறாங்க. மார்த்தாண்டம் மரண பாலத்தை வந்து நிரந்தரமாக மூடக்கோரி வந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அந்த மூடிடுங்க, அது அதனால நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் பொறுமையாக ஒரு ஒரு விஷயமா பதில் சொல்கிறது கொஞ்சம் திணறாரு. அவர் பதில் சொல்ல வரல. ஏன்னா வந்து அரசியல் ஒரு அரி ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது ரொம்ப கம்மியான ஆள் அவர். ஏன்னா அவங்க அப்பா வந்து ரொம்ப வருஷமாக அரசியலில் இருந்தாங்க, காங்கிரஸில் இருந்தாங்க, அவங்களுக்கு தெரியும். பட் இவருக்கு வந்து அவ்வளோ இது இல்லை. அப்பாவோட பையன்ற ஒரே காரணத்துக்காக எம்பி ஆகிட்டார் இவர். அதனால் வந்து இவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருந்தது. நிறைய கேள்விகள் வச்சாங்க முன்னாடி. அப்படியே திணறி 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 பதில் சொன்னார். பதில் சொல்லிட்டு கடைசியாக வந்து சரி ஓகே அப்படின்னு எல்லாம் எல்லாத்தையும் கேட்டுட்டு நாம் தமிழர் கட்சியினருக்கு பதிலும் சொல்லிட்டு போனார். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நின்று கேள்விக்கு மக்கள் மக்கள் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதிகாரத்தில் இல்லாத பிள்ளைகள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னும் போது அதை கேட்டதுக்கு முதல் நன்றி. அதை செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.